உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார். துக்கங்கள் எல்லாம் மாறும், சந்தோஷம் வாழ்வில் கூடும், துயரங்கள் எல்லாம் மறையும், நெஞ்சினில் நிம்மதி நிறையும். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார், அஞ்சாதே கலங்காதே. ஊரெல்லாம் உன்னை ஒதுக்கினாலும் உன் தேவன் விலக மாட்டார்.
இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. மாற்கு 4:11. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தை தொடர்ந்து மனித இதயங்களில் விதைக்கப்படுகிறது. வழிபாடுகளில் மட்டுமல்ல, வாழ்க்கை நிகழ்வுகளிலும் காலத்தின் அறிகுறிகளிலும் அது தொடர்ந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே இறைவனுக்கு உகந்த மக்களாக வாழ இஸ்ராயேலுக்கும் இஸ்ராயேல் மக்களை வழிநடத்த ஏசாயா, எரேமியா போன்ற இறைவாக்கினர்களுக்கும் இறைவார்த்தை கொடுக்கப்பட்டது. புதிய ஏற்பாட்டிலே மீண்டும் இறையரசை கட்டியெழுப்ப இறைமகன் இயேசு இறைவார்த்தையை தருகிறார். ஆனால் பார்த்தும் பார்த்தும் புரியாதவர்களாகவும் கேட்டும் கேட்டும் அறியாதவர்களாகவும் தான் நாம் இருக்கிறோமா என நமது வாழ்வை ஆராய இன்றைய நாளிலே அழைக்கப்படுகிறோம். இன்று நமது உள்ளங்களில் விதைக்கப்படும் இறைவார்த்தையை சமுதாய, சமய சட்டம், பாரம்பரியம், சடங்கு முறைகள், சம்பிரதாயங்கள் போன்றவை மனிதன் இறைச்சாயல் என்பதை மறந்து மனிதநேயத்திற்கு எதிராக பரிசயத்தனத்தை வளரச் செய்து விதைக்கப்படும் இறைவார்த்தை ஊன்றாமல் விழுங்கப்பட்டு விடுகின்றன. அவ்வாறே நான், எனது, என் குடும்பம், என்னுடைய இனம், என்னுடைய குலம், என் மதம் என்கின்ற அகத்தடைகளும் தொலைக்காட்சிக்கு அடிமை, கணினிக்கு அடிமை, திரைப்படங்களுக்கு அடிமை, நுகர்வு வரி போன்ற புறத்தடைகளும் பாறையில் விழுந்த விதை போல இறைவார்த்தை முளைத்தாலும் கருகி போகச் செய்கிறது. பணம், பட்டம், பதவி, புகழ், பகட்டு, ஆடம்பரம் இவையே வாழ்க்கை என இலக்காக கொண்டு வாழ்ந்ததால் முட்செடியில் விழுந்த விதையாக லஞ்சம், ஊழல், பதவி மோகம், போலித்தனம் போன்றவற்றால் நெருக்கப்பட்டு நம்முன் விதைக்கப்பட்ட இறைவார்த்தையை பயனற்றதாக மாற்றிவிடுகிறோம். இவ்வாறுதான் இறைவார்த்தை நம்மில் செயலூக்கம் பெறுகிறதா என்பதை கூட சிந்திக்க முடிகிறது. மாறாக இறைவார்த்தையின் உண்மை பொருள் அறிந்து இயேசுவை போன்று தீவிர ஈடுபாட்டோடு, தீர்க்கமான நிலைப்பாடுகளோடு, கொள்கை பிடிப்போடு, கடின உழைப்போடு, தளராத நம்பிக்கையோடு இறையாட்சியின் மதிப்பீடுகளை மனதில் கொண்டு வாழும் போது இறைவார்த்தையில் மலரும் இறையரசை இம்மண்ணில் மலரச் செய்து 30, 60, 100 மடங்கு பலன் கொடுப்பவர்களாக வாழ முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாலை நிலத்தில் மன்னாவை பொழிந்த ஆண்டவர் உனக்கு நன்மை செய்வார். அவரின் சமூகம் முன்பாகச் செல்லும் தீமைகள் உன்னை அணுகாது. இமயம் போல் சூழ்ந்திடும் துயரங்களை பனி போல் மறைந்திடச் செய்திடுவார். உலகம் முடியும் வரை உயிருள்ள தேவன் உடனிருப்பார். உன் தேவன் உன்னோடு இருக்கின்றார். அஞ்சாதே, கலங்காதே.